வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னையில் சாலையில் ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை ராமாபுரத்தில் பிரபல மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்குள்ள சிக்னல் அருகே சாலையில் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியும் முப்பது தோட்டாக்களும் கிடந்துள்ளன. இதை கண்ட சிவராஜ் என்பவர் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்துள்ளார். ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி எப்படி வந்தது, யாராவது வீசி சென்றனரா, ஏதேனும் சினிமா படப்பிடிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதா உள்ளிட்ட விவரங்களுக்காக அதன் உண்மைத்தன்மை குறித்து தடயவியல் ஆய்வுக்கு போலீசார் அனுப்பி வைக்கின்றனர். துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்ட சாலையில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை கொண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐ எஸ் ஐ எஸ் பயங்கரவாதி அப்துல் ஃபாசித் கோவை, திருப்பூர் மாவட்டங்களுக்கு கேட்பாரும் தடுப்பாரும் இல்லாமல் பலமுறை ஜாலியாக சென்று வந்தது உளவுத்துறை மற்றும் தேசிய புலனாய்வு முகமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலை மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பதிவான எஃப் ஐ ஆர் லீக் ஆனது குறித்த விவகாரத்தில் செய்தியாளர்களை துன்புறுத்தக்கூடாது என போலீசுக்கு உத்தரவிட்டுள்ள ஹைகோர்ட் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் அறப்போராட்டத்தில் பங்கேற்க விடாமல் தடுக்கும் நோக்கத்துடன் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பேரை போலீசார் கைது செய்தனர். மடத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்று மதுரை ஆதீனத்துக்கும் போலீசார் தடை விதித்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நேற்று மாலை ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்த ஹைகோர்ட் மதுரை கிளை அனுமதி வழங்கியது. இதனை அடுத்து அங்கு திரளான முருக பக்தர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலை தொடர்பான நிகழ்வுகளில் இந்து மத விரோதமாக செயல்படும் அமைப்புகளை கண்டித்தும் பாரபட்சமாக செயல்படும் திமுக அரசை கண்டித்தும் ஆலயத்தின் புனிதத்தை காக்க நேற்று நடைபெற்ற போராட்டத்தை தடுக்க மதுரை மாவட்டம் முழுவதும் திமுக அரசு நூற்று நாற்பத்தி நான்கு தடை விதித்துள்ளதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் ஜனநாயக ரீதியாக போராட அனுமதி வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வள்ளலாரை மதிக்கும் அரசாக இருந்தால் சத்தியஞான சபை வளாகத்தில் உள்ள மரங்களை வெட்டுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். காரைக்குடி அருகே உள்ள தனது தோட்டத்து வீட்டிலிருந்து திருப்பரங்குன்றம் செல்ல முயன்ற பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜாவுக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். காரில் அமர்ந்த டிஎஸ்பியிடம் ஹெச் ராஜா வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏழைகள் வேதனையை எதிர்க்கட்சிகளால் புரிந்து கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, சொகுசு மாளிகைகளில் வசிக்கும் சிலர் ஏழைகளின் வீடுகளில் புகைப்படம் எடுத்துக் கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளனர் என ராகுல் மற்றும் கெஜ்ரிவாலை மறைமுகமாக சாடியுள்ளார்.
யூபி மாநிலம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் இன்று காலை பதினோரு மணிக்கு பிரதமர் மோடி புனித நீராடுகிறார். பிரதமர் மற்றும் முக்கியஸ்தர்கள் வருகை முன்னிட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.